என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உனக்கு வாழ்க்கையில் நல்ல செய்தி வரக்கூடிய இந்த சனிக்கிழமையின் வெற்றி விடியலில் என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியோடு உன் அம்மா உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்றேன். வீடு தேடி வந்த தாயை ஒரு நாளும் அவமதித்து விடாதே. முழுமையாக கேட்டு அம்மா என்னதான் நமக்கு செய்ய வந்திருக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அரைகுறை அறிவு ஆபத்து என்று சொல்வது போலத்தான் எதையுமே அரைகுறையாக கேட்டு எந்த ஒரு முடிவுக்கும் நீயாக வந்து விடாதே. அம்மா சொல்கின்ற விஷயம் என்ன என்பதனை எப்பொழுதுமே முழுமையாக கேட்டு பழகு. ஏனென்றால் உனக்கான வெற்றி நிச்சயமாக கடைசியில் கூட இருக்கலாம் அல்லவா? அதனால்தான் இதுபோல எந்த ஒரு செயலையும் செய்தாலும் பாதியிலேயே நிறுத்தி விடாதே. முழுமையான முயற்சியோடு அதனை நீ செய்துவிடு. ஒன்று, அந்த விஷயத்தை ஆரம்பித்திருக்க கூடாது. அப்படி நீ ஆரம்பித்து விட்டாயானால் அதன் பிறகு இடையில் அதை நிறுத்தக்கூடாது. இத்தனை நாள் உழைப்பும் இத்தனை நாள் உன்னுடைய முயற்சியும் வீணாக போய்விடும். அதனால் எந்த செயலிலும் முன்னெடுத்து வைத்த காலை ஒருபோதும் பின்னெடுத்து வைத்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக உன்னை தேடி நல்லபடியாக வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இக்கட்டான நேரத்திலும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலையை நோக்கி அழைத்து வருகின்ற உன் தாயானவள் இன்று உனக்கான ஒரு செய்தியை சொல்கிறேன் என்றால் அதற்கு பின்னால் நீ எடுத்த முயற்சியும் இருக்கின்றது, உன்னுடைய கடின உழைப்பும் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. எல்லோரும் கைவிட்ட பொழுதிலும், இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று நீ வெறுத்து நின்ற பொழுதிலும் உன்னை கைவிடாத ஒன்று இருக்கிறது என்றால் அது உன்னுடைய நம்பிக்கை. எப்படி இரவுக்கு பின்னால் பகல் வருகின்றதோ அதுபோல உன்னுடைய துன்பங்களுக்கு பின்னால் இன்பம் உண்டு என்பதனை மறக்காமல் எல்லாவற்றையும் சரியாக நீ எதிர்கொண்டாயானால், உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் இருந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எப்பொழுதுமே உன்னை விட உனது பிரச்சனைகளை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் என்று அம்மா பல முறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் என்ன நினைத்தாலும் என்ன நடந்தாலும் சட்டென்று அதற்காக உன் மனதை மாற்றிக்கொள்ளாதே. எல்லாவற்றையும் நம் தாயானவள் பார்த்து கொண்டிருக்கிறாள் என்பதனை மட்டும் நீ மறக்கக்கூடாது.
உன்னுடைய துயரங்களை நினைத்து நீ கவலைப்படாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீ தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யக்கூடாது. நீ கஷ்டப்பட்டு விட்டாயானால் நீ தோற்றுவிட்டாய் என்று தானே அர்த்தம். அதனால் எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி பெறக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்று நான் சொன்னது போல இன்று அந்த வெற்றி உன் கைகளில் வந்து சேர தொடங்கி இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். மனதால் காயப்பட்டு வேதனைப்பட்டு கண்கள் கலங்கி நிற்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு ஆறுதல் தேவைப்படும். அந்த ஆறுதல் உனக்கு யாரிடத்திலும் இருந்து கிடைக்கவில்லை என்றால் அதற்காக வருத்தப்படாதே. உன்னை நீயே ஆறுதல் படுத்திக்கொள். உன் கண்ணீரை துடைக்க உன் கைகளில் விரல் இருக்கிறது என்பதனை மறக்காதே. அதை மறந்து மற்றவர்களிடத்தில் எப்பொழுதுமே உனக்கான ஆறுதலை நீ தேடிக்கொண்டிருக்காதே. அது ஆறுதலை கொடுக்காது, உனக்கான அவமானத்தை தான் கொடுக்கும் என்பதனை இன்றில்லை என்றாலும் ஒரு நாள் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் என்னதான் இருக்கிறது, என்னதான் நடக்கப் போகிறது என்று நீ யோசிக்கிறாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய யோசனைகளுக்கு உனக்கு தெளிவான பதில்கள் கிடைத்துவிடும் என்பதனை மறக்காதே. வீசப்படுகின்ற கற்களை விட பேசப்படுகின்ற சொற்களில் எப்பொழுதும் நிதானமாக இருக்க வேண்டும். கற்கள் உயிரை கொல்லும், சொற்கள் ஒருவரை உயிரோடு கொல்லும் என்பதனை மறக்கக்கூடாது. என் பிள்ளையை, தனியாக எப்பொழுதும் நடக்க தயாராக இரு. உன்னோடு எப்பொழுதுமே தொடங்குகின்ற பலர் நீ முடிக்கும் பொழுது உன்னோடு இருக்க மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தவிர்க்க முடியாத சில இழப்புகள், வாழ்க்கையில் வெளிப்படுத்த முடியாத சில உண்மைகள், அனுபவிக்க முடியாத சில சந்தோஷங்கள் என்று இவைதான் வாழ்க்கையாக இருக்கின்றது. நான் எப்பொழுதுமே உனக்காக வருவேன். அதை நினைத்து நீ வருத்தப்படாதே. இதுவரை கண்ணீரை நீ உன் வாழ்க்கையில் கண்டதனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கான அற்புதத்தை மட்டும் காணப்போகிறாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். துன்பமே வாழ்க்கை என்று சோர்ந்து விடாமல் இந்த கர்மாவை முறியடித்து நீ வெற்றி பெறக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எல்லோரும் உன்னை பார்த்து வியக்கப் போகின்ற அளவிற்கு நீ உயர்ந்த நிலைக்கு வரத்தான் போகின்றாய். காத்திருக்க வேண்டும். உன்னை நான் ஒரு நாளும் கைவிட்டு விட மாட்டேன். உனது வலிகள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் கொஞ்சம் அதிகம்தான். அதனை உன் விழிகள் திறந்து பார்க்கும் பொழுது உனக்கு முன்பாக நான் அமர்ந்திருப்பதை நிச்சயமாக காண்பாய். ஆனந்தமாக மகிழ்ச்சியாக அது வரையிலும் பொறுமையாக இருந்து கொண்டே இரு.
கலங்கிய உன் மனதிற்கு அமைதி கொடுத்து நல்ல ஆதரவை என்றும் உனக்கே உரித்தாக்க உன் அம்மா எப்பொழுதும் என்றும் உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே முயற்சி செய்து பார்க்காமல் முடியாது என்று சொல்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே பாரமாக மாறிவிடும். முடியாது என்று நினைத்து அதை முயற்சி செய்து பார்ப்பவர்களுக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய வரமாக மாறும். அதனால் எந்த ஒரு செயலையுமே முடியாது என்று நீ சட்டென்று ஒரு முடிவை எடுத்து விடாதே. நடக்காது என்று நீயாகவே நினைத்து விடாதே. எதுவாக இருந்தாலும் உனக்கானது எனும் பொழுது அது உன்னை வந்து சேராமல் வேறெங்கும் சென்று விடாது என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். நீ முயற்சி செய்யாமலேயே தோற்றதாக சொன்னாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகுந்த வேதனைகளை எப்பொழுதும் கொடுத்து கொண்டே நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களின் குறைகளைக் கண்டு நம்முடைய குறைகள் என்னவென்று காணாது இருக்கின்ற மனிதர்கள் இங்கு ஏராளம். நடந்து செல்கின்ற பாதையில் கற்களும் முற்களும் நிரம்பித்தான் கிடக்கும். அது வழி என்னவென்று உனக்கு உணர்வதற்கு அல்ல, வாழ்க்கை என்னவென்று உனக்கு உணர வைப்பதற்காக. வலிகளையும் வேதனைகளையும் சுமக்காதவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் எந்த ஒரு அனுபவத்தையும் பெற்று கொண்டிருக்க மாட்டார்கள். இனி நடக்கப் போகின்ற விஷயங்களையும் என்னவென்று உணர மாட்டார்கள். ஆனால் இதுவெல்லாம் தெரிந்தால்தானே இந்த வாழ்க்கையை எப்படி நாம் சரியாக பாதையில் அழைத்துச் செல்ல முடியும் என்பதனை புரிந்து கொள்ள முடியும். அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் எப்பொழுதும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்திட, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை உணர்ந்திட, எல்லா நேரத்திலும் நீ மனமகிழ்ச்சியோடும் மன நிம்மதியோடும் இருக்க வேண்டும். இந்த மாற்றங்கள் எப்பொழுதும் உன்னை வாழ வைக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு வரமும் உன்னை எதிர்காலத்தை நோக்கிய பயணத்தில் வெற்றிகரமாக அழைத்துச் செல்லும் என்பது எந்நாளும் உன் மனதில் நிலை நின்று கொண்டிருக்கட்டும். என் குழந்தையே, நீ எதிர்பார்த்து காத்து நின்று கொண்டிருக்கின்ற விஷயம் இப்பொழுது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று அம்மா உறுதியாக சொல்கின்றேன். என் வார்த்தையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நான் சொன்ன சொல்லிலிருந்து ஒரு நாளும் மீறவும் மாட்டேன். உனக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்லிவிட்ட பிறகு இனி எதை நினைத்தும் என் பிள்ளை வருத்தப்படாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் உறுதியாக இருக்கிறது என்பது உன் மனதில் இருக்கட்டும்.
நான் எதையும் உன்னிடத்திலிருந்து விட்டுவிட மாட்டேன். எந்த விஷயத்தையும் உன்னிடத்திலிருந்து பறிக்க யாரையும் நான் அனுமதிக்க மாட்டேன். நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் உன்னை நிறைவாக வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்தாயானால் இனி வரக்கூடிய நாட்களில் உன் வெற்றி உன்னை நிச்சயமாக வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யாரையும் சார்ந்து வாழ வேண்டிய நிலை உனக்கு கட்டாயமாக வராது. எந்த நேரத்திலும் உனக்கான மனமகிழ்ச்சியை உன்னிடத்தில் தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரத்தில் நான் இருந்து உன்னுடைய துன்பங்களை எல்லாம் உனக்கு சரி செய்து கொடுக்க தயாராகி விட்டேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனமகிழ்ச்சியான நேரம் வந்துவிட்டது. என்றும் சந்தோஷமாக இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.